அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுயமரியாதையை பற்றி இஸ்லாமியர்களாக வாழக்கூடிய நம்மவர்களுக்கு சுயமரியாதை இருக்க வேண்டும் என்பதாக, சுயமரியாதையை பேணக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அது ஒவ்வொரு மனிதனுடைய கடைபிடிக்கக்கூடிய செயலாக இருக்கின்றது என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. இந்த உலகத்தில் இறைவனின் படைப்புகள் ஏராளம் உண்டு. மனிதர்களை விட பிரம்மாண்டமான உடல் அமைப்பு கொண்ட உயிரினங்களும் மனிதர்களை விட ஆற்றல் பெற்ற உயிரினங்களும் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் எத்தனை பெரிய ஆற்றலும் பிரம்மாண்டமும் இறைவனால் பிற உயிரினங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் அனைத்து படைப்பினங்களை விட மனிதனே கண்ணியமானவன், உயர்வானவன் என்பதாக இஸ்லாம் சொல்லி காட்டுகின்றது. காரணம், மற்ற ஜீவராசிகளிடத்தில் இல்லாத மிக உயர்ந்த நல்ல குணங்கள் மனிதனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இறைவன் மனிதர்களுக்கு வழங்கியிருக்கின்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த சிறப்புக்குரிய கண்ணியத்தை பெற்றுத் தருகின்ற குணங்களில் ஒன்றுதான் சுயமரியாதை. சுயமரியாதை என்பது ஒவ்வொரு மனிதனின் வாழ்விலும் இன்றியமையாத அவசியம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு பண்பாக இருக்கக்கூடியதை நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அதை பற்றி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன சொல்லியிருக்கின்றார்கள், எவ்வாறு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, உலக நன்மைகளை அடைந்து கொள்ளும் எண்ணத்தில் வசதி படைத்தவன் முன் ஒருவர் தலைகுனிந்தால் அவருடைய அமல்களை அல்லாஹ் அழித்து விடுவான் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டிருக்கக்கூடிய ஹதீஸை தபரானிலே நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். சுயமரியாதையை இழந்த ஒரு மனிதனுக்கு முன்னால் தலைகுனிந்து நிற்கக்கூடியவராக இருப்பாரையானால் அன்புக்குரியவர்களே, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார் என்று சொன்னால் அவரது அமல் முழுவதும் அழிக்கப்பட்ட மனிதராக இருக்கின்றார் என்பதாக கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு சொல்லி காட்டியிருப்பதை நாம் பார்க்கின்றோம். உலகத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. உலகத்தில் அதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி, பதவியிலே இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடத்தில் மக்கள் எவ்வாறு நடக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்ற பொழுது, காரியம் ஆகுவதற்காக நாம் சொல்லுவோம் அல்லவா, காலை பிடிப்பார்கள் என்பதாக. காரியம் ஆகுவதற்காக அந்த செல்வந்தரிடமிருந்து ஏதேனும் பெற வேண்டும் என்பதற்காக, பதவியில் இருக்கக்கூடிய அந்த மனிதரிடத்திலிருந்து ஏதேனும் அடைந்து கொள்வதற்காக சுயமரியாதையை இழந்து அங்கு நிற்கக்கூடிய மக்களை நாம் காணக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அல்லவா. இதுதான் இஸ்லாம் கூடாது என்பதாக சொல்கின்றது. இதுதான் இஸ்லாம் கூடாது என்பதாக சொல்கின்றது. உனது சுயமரியாதையை நீ காத்துக்கொள் என்பதாக இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. நமது முன்னோர்கள் அதை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அரஃபா மைதானத்தில் ஒரு மனிதர் இன்னொரு மனிதரிடத்தில் யாசகம் கேட்கின்றார் கையேந்தி. இன்னொரு மனிதரிடத்தில் கையேந்தி யாசகம் கேட்கின்றார். அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் அதை பார்த்துவிட்டு அவர்கள் வைத்திருந்த தஸ்பமணியால் அவரை ஓங்கி ஒரு அடி அடிக்கின்றார்கள். அடித்து விட்டு சொன்னார்கள், இந்த நாளில் அதுவும் இந்த இடத்தில், இந்த நாளில் அதுவும் இந்த இடத்தில் இறைவன் அல்லாத ஒருவிடத்தில் கையேந்துகின்றாயா என்பதாக இவ்வாறு கடித்து கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அரஃபா இடம் எப்படிப்பட்ட இடம்! அல்லது வல்ல ரஹ்மானிடத்தில் நாம் எதை கேட்டாலும் அந்த இடத்தில் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அவனிடத்தில் கேட்பதை விட்டுவிட்டு மனிதன் அவனால் படைக்கப்பட்ட அந்த மனிதனிடத்தில் இப்பொழுது கேட்கின்றாயா என்பதாக அடிக்கக்கூடியவர்களாக அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் இருந்தார்கள் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படி சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக இருங்கள் என்பதாக சொன்னது மாத்திரமல்லாமல் அவர்களும் சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அதற்கு பிறகு வந்த இமாமுகளும் சரி, தாபியின்களும் சரி, சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக நமக்கு படிப்பனையாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அன்புக்கினியவர்களே, ஹாரூன் ரஷீத் பாதுஷா மன்னர் மதினாவுக்கு செல்கின்றார்கள். மஸ்ஜிது நபவியிலே இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். முஅத்தா என்று சொல்லக்கூடிய அருமையான ஹதீஸ் கிதாப், அதை பாடம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதை கேட்டுவிட்டு, பெரிய சம்பவம், சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகின்றேன். இமாம் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், இந்த ஹதீஸை எனது அரமனையில் வந்து எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக, எனக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக ஹாரூன் ரஷீத் பாதுஷா மன்னர் அவர்கள் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவரிடத்தில் கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், கல்வி என்பது உங்களை தேடி வராது, கல்வியை தான் நீங்கள் தேடி வர வேண்டும் என்பதாக இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் மன்னரிடத்தில் இவ்வாறு சொன்னார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். சுயமரியாதையோடு அங்கிருந்திருக்கின்றார்கள். மன்னராயிற்று, உலகத்தை ஆளக்கூடிய மன்னராக இருக்கின்றாரு, மக்களை ஆளக்கூடியவர்களாக ஆட்சியாளராக இருக்கின்றாரு. அவர் சொல்லி நாம் போகாமல் இருப்பதா? அவர் கூப்பிட்டு இருக்கின்றாரு நம்மை, அவரது மன்னர் அவரது மாளிகைக்கு நாம் செல்ல வேண்டும் என்ற ஆவல் உள்ளவர்களாக ஆசை உள்ளவர்களாக அவர்கள் இல்லை. மாறாக சுயமரியாதையோடு இருக்கக்கூடியவர்களாக, கல்வி வேண்டுமானால் நீ கல்வியை தேடுவாய் என்பதாக மன்னரையே இவ்வாறு மன்னரிடத்திலேயே இவ்வாறு சொல்லி காட்டினார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக நமது முன்னோர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது பேரர், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களது பேரர் சாலிம் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் காபத்துல்லாவை தவாபு செய்து கொண்டிருந்தார்கள். காபத்துல்லாவை தவாபு செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஹலீஃபாவாக இருந்த மனிதர் அவர்களிடத்தில் கேட்கின்றார்கள், சாலிமே, உனக்கு ஏதும் தேவை இருந்தால் கேளுங்கள், இப்போது கேளுங்கள், நான் தருகின்றேன் என்பதாக கேட்ட பொழுது சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், அல்லாவின் இறை இல்லத்தில் இருந்து கொண்டு அவரிடம் கேட்காமல் மற்றவர்களிடம் கேட்க நான் வெட்கப்படுகின்றேன் என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய இல்லத்தில் நான் இருந்து கொண்டு அவரிடத்தில் கேட்காமல் மற்றவர்களிடத்தில் கேட்பதை நான் வெட்கப்படுகிறேன் என்பதாக சொன்னார்கள். ஹராம் ஷரீஃபிலிருந்து வெளியே வந்து விட்டார்கள். சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் வெளியே வந்து விட்டார்கள். வெளியே வந்ததற்கு பிறகு, இப்பொழுது சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதும் தேவை இருக்கின்றதா, சொல்லுங்கள், நான் நிறைவேற்றுகின்றேன் என்பதாக, நான் தருகின்றேன் என்பதாக ஹலீஃபா அவர்கள் கேட்ட பொழுது சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் கேட்டார்கள், உலகத்தின் தேவையா மறுமையின் தேவையா என்று சாலிம் ரலியல்லாஹு ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அவரிடத்தில் கேட்ட பொழுது ஹலீஃபா அவர்கள் சொன்னார்கள், மறுமையின் தேவையை நான் எப்படி செய்ய முடியும், மறுமையின் தேவையை உங்களுக்கு நான் எப்படி பூர்த்தி செய்ய முடியும், எனவே உலகத்தின் தேவைதான் நான் கேட்டேன் என்பதாக சொன்ன பொழுது ஹலீஃபா அவர்கள் இவ்வாறு சொன்ன பொழுது சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள்.
அன்புக்கினியவர்களே, தருவதற்கான தகுதி படைத்த இறைவனிடமே நான் எப்போதும் உலக தேவையை கேட்டதில்லையே. தருவதற்குண்டான தகுதி படைத்த அந்த வல்ல ரஹ்மானிடத்திலேயே உலக தேவையை நான் கேட்டதில்லையே, பிறகு எப்படி உங்களிடத்தில் நான் கேட்பேன் என்பது போன்று சாலிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இவ்வாறு அதாவது சுயமரியாதையோடு அங்கு நடந்து கொண்டார்கள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். எனவே அன்புக்கினியவர்களே, யாருக்கும் பணிந்து போய்விடாமல் பணிந்து போகக்கூடிய இடங்களில் பணிவை காட்ட வேண்டும். எல்லா இடங்களிலும் நாம் பணிந்து போய்விடக்கூடாது, பணிந்து விடக்கூடாது என்பதுதான் இஸ்லாம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதுதான் சுயமரியாதையோடு நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள் என்பதாக இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுவதையும் நாம் பார்க்கக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே சுயமரியாதையோடு வாழக்கூடியவர்களாக, சுயமரியாதையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து, அன்புக்கினியவர்களே, நமது முன்னோர்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினார்களோ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து மறுமையிலே இறைவனுடைய அன்பை பெறக்கூடிய நல்லடியார்களாக நானும் நீங்களும் ஆகுவதற்குண்டான ஒரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் கொடுத்தருள வேண்டும் என்பதாக கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன், ஸலாமுன் அலல் முர்சலீன், வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.